என்ன நந்தினி, ரொம்ப நாளாக கடையில் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்ன புதுசாக வீடியோலாம் எடுக்கிறோம்?
ஆமாங்க, இவ்வளோ நாளாக கடையில் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஆன்லைனில் பண்ணலான்னு இருக்கோம். நம்மள்ட்ட திருப்பூர்ல மூணு கடை இருக்கு. உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவில் ஒரு ஒரு கடையை காமிக்கிறேன். இப்போ நம்மள்ட்ட என்னென்ன பொருள் இருக்கு, என்ன ரேட்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, ஃபர்ஸ்ட் மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கலாம். மஞ்சள் பொடி நூறு கிராம் முப்பத்தி அஞ்சு.
மஞ்சள்னா இது என்ன மஞ்சள் இது?
விரலி மஞ்சள் போட்டிருக்கு. அடுத்தது சாம்பார் பொடி. இதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் சேர்க்கறது இல்லை. சில பேர் வந்து மிளகாத்தூள் இல்லாமல் காரம் இல்லாமல் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக மிளகாத்தூள் இல்லாமல் இதில் அரைச்சிருக்கோம்.
அப்போ இதில் மிளகாத்தூள் சுத்தமாகவே போடல.
மிளகாத்தூள் இதில் சுத்தமாக இருக்காது. இது சாம்பார் பொடி. இதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நம்ம சேர்த்திருப்போம். இது சாம்பார் பொடி. ரசப்பொடி. இது காஷ்மீர் மிளகாய் மிளகாத்தூள். இது மிளகாய் பொடி.
என்ன காஷ்மீர் மிளகாய்க்கு மிளகாய் பொடிக்கு என்ன வித்தியாசம்?
காஷ்மீர் மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலருக்காக யூஸ் பண்ணுறது தான் காஷ்மீர் மிளகாய்.
சரி,
இது வந்து காரத்துக்காக யூஸ் பண்ணுறது மிளகாய் பொடி. மல்லி பார்த்தீங்கன்னா நாட்டு மல்லி அரைச்சி வச்சுருக்கோம், மல்லித்தூள். இது ஜீரகம் பொடி, இட்லி பொடி, தோசை பொடி.
என்ன வித்தியாசம் இட்லி பொடி தோசை பொடி ரெண்டு வச்சுருக்கிறீங்க?
இட்லி பொடியில பார்த்தீங்கன்னா காரம் இருக்கும், தோசை பொடியில காரம் இருக்காது. ஏன்னா தோசைக்கு மேலே போட்டு சாப்பிட்றங்காட்டி காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். அடுத்தது பருப்பு பொடி, பூண்டு பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, கொள்ளு சாத பொடி, பிரண்டை பொடி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம் இட்லி தோசை அதுக்கு வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஒயிட் ரைஸில் நாம் ஆயில் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை தக்காளி சாதம் மாதிரி வறுத்தும் சாப்பிட்லாம்.
ம்
அடுத்தது பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மீன் வறுவல், chilli chicken, mutton masala, chicken masala, கறி மசாலா, மிளகு பொடி. அடுத்தது சிறுதானிய மாவு. இதில் என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம். திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, பனிவரகு, குலசாமை, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கு. அடுத்தது இதில் வந்து சப்பாத்தி, பூரி இதில் செய்யலாம். தோசை பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அடுத்தது தானிய மாவு. இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு, ராகி, சோளம், கோதுமை, உளுந்து, வெந்தயம். இதுவும் சிறுதானிய மாவு மாதிரியாதே அதே மாதிரியே நம்ம செஞ்சுக்கலாம்.
கொள்ளு பொடி, திணை மாவு.
கொள்ளு பொடி வெறும் கொள்ளு மட்டும் அரைச்சி வச்சிருக்குதா?
ஆமாம், வெறும் கொள்ளு மட்டும்தான் அரைச்சி வச்சிருக்கு. திணை மாவு திணை மட்டும்தான் இருக்கு. உளுந்தங்கஞ்சி, இதுல என்னென்ன பொருள் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து, பச்சரிசி, ஏலக்காய், இந்த மூணு இதில் ஆட் பண்ணி அரைச்சிருக்கோம். இது கருப்புளுந்து, முழு உளுந்து வச்சிருக்கோம். இது பஜ்ஜி மாவு, சத்து மாவு. சத்து மாவுக்கு என்னென்ன பொருள் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, பனிவரகு, குலசாமை, கோதுமை, கம்பு, ராகி, சோளம், மக்காசோளம், சிகப்பு மஞ்சள், சோளம், ஏலக்காய், இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தி. பாலில் கலக்கி கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். தேன் குழல் முறுக்கு, இது முறுக்கு மாவு. இது முறுக்கு மாவு. இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, பொட்டுக்கடலை, உளுந்து, மிளகாய், பெருங்காயம், கருப்பு எள்ளு, ஓமம், உப்பு, இதெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரம் சுத்தமாகவே இருக்காது. காரம் இல்லாத இதுக்காக தேன் குழல் முறுக்கு. இது வந்து காரம் இருக்கும், மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கங்காட்டி இதில் முறுக்கு மாவுல காரம் இருக்கும்.
இதை வாங்கிட்டு போய் முறுக்கு மாவு நாம் எப்படி யூஸ் பண்ணுறது?
இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நம்ம எப்பவும் போல முறுக்கு சுடுற மாதிரி தான். இதில் எல்லாமே நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். உப்புலேருந்து நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கார்ன்ஃப்ளெக்ஸு, சிகப்பு அரிசி அவல், தூய. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தூயமல்லி அரிசி, சிவப்பு மட்டை அரிசி, பூங்கார் அரிசி. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்கு எவ்வளோ ரேட் இருக்கோ அது இருக்குது. இதில் இருக்கிற ரேட்டு தான் நம்ம அப்படியே சேல்ஸ் பண்ண போகிறோம். சம்பா கோதுமை, சிவன் சம்பா, அறுபதாம் குறவை அரிசி, இலுப்பைப்பூ சம்பா அரிசி, குள்ளக்கார அரிசி, தங்க சம்பா, சிவப்பு பச்சை அரிசி, பார்லி அரிசி, ரத்தசாலி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டு யானம், குடைவாழை, கருப்பு கொள்ளு, கிச்சிலி சம்பா, கருங்குறவை, மூங்கில் அரிசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா முசோலி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலில் கலந்து நம்ம குடிக்கிற மாதிரி நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நிறைய அவல், கருப்பு அவல், இந்த மாதிரி நிறைய அவல் இதில் கலந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன நமக்கு ஒரு அஞ்சு ஃப்ளேவர் இருக்கு. என்னென்ன ஃப்ளேவர் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பழங்கள் அண்ட் நட்ஸ் அப்படிங்கிறது, பழங்கள் அண்ட் நட்ஸ் போட்டிருப்பாங்க. இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர், சாக்லேட் முசோலி. இது ஹனி முசோலி, இது ஸ்ட்ராபெரி முசோலி. இது பார்த்தீங்கன்னா பழங்கள் கிரெனாலோ. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அவுல் ஐட்டம் நிறைய இருக்கு. அது என்னென்ன இருக்குன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. வாங்க என்னென்ன அவுல் இருக்குன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அவல், இது வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் அவுல். இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இது கருப்பு கவுனி, இது பார்த்தீங்கன்னா கெட்டி அவுல், இது ஊற வைக்கணும். மாப்பிள்ளை சம்பா அவல், தூயமல்லி அவல், திணை அவல், வரகு அவல், சாமை அவல், குதிரைவாலி அவல், கம்பு அவல், ராகி அவல், கோதுமை அவல், சோள அவல், பார்லி அவல். மாவு ஐட்டம் இருக்கு, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன அரபிக் ஒர்க்குன்றீங்க?
கடல மாவு, பச்சை பயிர் பொடி, அரிசி மாவு, ஆவாரம்பூ பொடி, வெந்தயம் பொடி, உளுந்து மாவு, நாட்டு சர்க்கரை, சுக்கு பொடி, கடுக்காய் பொடி, சீயக்காய் பொடி, நலங்கு மாவு, கஸ்தூரி மஞ்சள், சிகப்பு சோளம், பனிவரகு, குலசாமை, சாமை, நாட்டுக்கம்பு, குதிரைவாலி, வரகு, மக்காசோள மாவு. இது மக்காசோளம் குருணையாக இருக்குது. இது கம்பு மாவு, சோள மாவு, தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ராகி மாவு, கோதுமை மாவு. இது வந்து பஞ்சாப் கோதுமை போட்டு அரைச்சிருக்கு. கோதுமை. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா பொருளும் நாங்கள் சொந்த தயாரிப்பில் எட்டு வருஷமாக கடை வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆன்லைனில் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு மூணு கடை இருக்குது. ஒரு ஒரு அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ஒரு கடையை காமிக்கிறோம். இப்போ இந்த பொருளெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் காமிக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஆர்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பாய்.